மகாபெரியவாச்சரணம். முருகப்பெருமானின் விரதங்களில் கந்த சஷ்டி விரதம் மிகவும் சிறந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்த உடனேயே அப்படி திருவிழா கோலம் தான். யார் பார்த்தாலும் கையில் அந்த காப்பு கட்டியிருப்பாங்க, அப்படி விரதம் இருப்பாங்க. அவ்வளவு ஒரு ஈடுபாடோடு மனம் ஒருமைப்பட்டு செய்யக்கூடிய அந்த விரதம் நம்ம நினைக்கிற மாதிரி அவ்வளவு எளிது கிடையாது, மிகவும் கடுமையானது. ஏன் அப்படின்னா விரதம் இருந்துக்கிட்டு வேலை பார்க்காம இருக்கிறதுங்கிறது வேற விஷயம். ஆனால் விரதம் இருந்து கொண்டே வீட்டையும் நிர்வாகம் செய்து கொண்டு குழந்தைகளையும் பார்த்து கொண்டு வீட்டு வேலைகளையும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள் அந்த விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடுமையான விஷயம். அதுவும் மனது அப்படி கட்டுப்பாடோடு ஒரு வைராக்கியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா கந்த சஷ்டி அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய தத்துவத்தை இருக்குன்னா அவ்வளோ பெரிய தத்துவம் இருக்கு. நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஒரு தத்துவத்தை ஒழிச்சு வச்சிருக்காங்க இல்லையா? அப்போ இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கந்த சஷ்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? கந்த அப்படின்னா வெப்பமா இருக்கிறது வெப்பம். சஷ்டி அப்படின்னா எப்பவுமே சொல்லக்கூடிய அந்த ஆறு அப்படின்னு சொல்றதுக்கு ஆறு நிலை. இப்போ கந்த சஷ்டி அப்படின்னு சொன்ன உடனே வெப்பமுடைய ஆறு நிலைகள். அப்ப கந்த சஷ்டி கவசம் அப்படின்னா ஆறு நிலைகளின் காப்பு. இந்த ஆறு நிலை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கே ஆறு ஆதார சக்கரங்கள், அதைத்தான் சொல்றாங்க. அப்ப இதுல சூரன் அப்படின்னா அப்ப என்ன அப்படின்னா மனம். அசுரன் அப்படிங்கிறது தீய மனம். அப்ப ஒவ்வொரு உள்ளத்திலையும் தீய மனம் நல்ல மனம் அப்படின்னு ரெண்டு இருக்கான்னு கேக்குறீங்களா? இருக்குங்க. எப்பவுமே அந்த விஷயம் இருக்கிறதுனால தான் நல்லது சொல்வதை நம்மால் கேட்கவே முடியாது. அந்த தீய மனம் சொல்வது மட்டும்தான் ரொம்ப வேகமா பலமா கேட்கும். அப்ப சில சமயங்கள்ல நம்ம அந்த வழியில போற மாதிரி ஆயிடுது இல்லையா? அப்ப அந்த தீய மனத்தை அடக்குவதற்குத்தான் இந்த விரதம். அப்ப அந்த அசுரனை வதம் செய்ய தன் தேகத்தில் இருக்கக்கூடிய ஆறு ஆதார வீடுகளையும் மூச்சுக்காற்றின் வெப்பத்தால் திறந்து. இப்ப என்ன ஆச்சு இந்த விரதத்துல? அந்த மூச்சுக்காற்று வெப்பத்தால் இந்த ஆறு ஆதார வீடுகளையும் திறப்பது. ஏன் அப்படின்னா அந்த குண்டலினி சக்தி அப்படிங்கிறது உள்ளே இருக்கு மூலாதாரத்துல. அது மேல வரணும் அப்படின்னா மனது ஒருமைப்பட்டால் தான் முடியும். அதே மாதிரி ஆகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் சதா சர்வகாலமும் நாம ஜபம் செய்யக்கூடிய ஒரு நிலை. அப்ப அந்த 6 நாட்கள் நாம இருக்கக்கூடிய ஒரு தவக்கோலம் இருக்கு இல்லையா? அந்த 6 நாட்களும் அந்த 6 ஆதார சக்திகளையும் ஒன்று திரட்டி 7வது நிலையான துரியம் அப்படின்னு சொல்றது அதுல நிறுத்தி அசுரன் எண்ணக்கூடிய மனதை வதம் செய்வதுதான் சூரசம்ஹாரம். அப்ப கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது சாதாரணமா நம்ம சொல்லக்கூடிய விரதம் இல்லைன்னு இப்ப நம்ம தெரிஞ்சு போச்சு. அப்ப தவம் செய்து 6 ஆதாரங்களையும் திறக்கக்கூடிய மிகச்சிறந்த காலம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்படி இருக்கக்கூடிய இந்த கந்த சஷ்டி விரதத்தின் போது மனதை ஒருமைப்படுத்துகிறோம். உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆதார சக்கரங்கள் தானாக தூண்டிவிடப்படுகின்றன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த குண்டலினி சக்தியை எழுப்புவது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். குருவின் கையால் தான் அதை செய்ய முடியும், குருவின் முகமாகத்தான் அதை நாம் செய்ய முடியும், அவருடைய அருளால் தான் இத்தனையும் நடக்கும். அப்ப இங்கு குருவாக இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் நமக்கு என்ன செய்கிறார் என்றால் அந்த குண்டலினி சக்தியை மேல் எழுப்புகிறார். அதைத்தான் ஆறு ஆதார நிலைகளையும் சொல்றாங்க. அப்ப துரியம் அப்படின்னு சொல்லக்கூடியது மேல இருக்கு இல்லையா, அதை சொல்றாங்க. அப்ப அங்க கொண்டு வந்து நிறுத்துறது அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்த இந்த ஒரு விரதத்தின் மூலமாக நம்ம சர்வ சாதாரணமா செஞ்சு காமிச்சிடுறோங்க. பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய விஷயத்த ஒரு விரதம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள அடக்கி அந்த தத்துவத்தையும் ஒளித்து வைத்து இவ்வளவு பெரிய யோகத்தையும் நமக்கு சொல்லிக் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். ஆக இனிமே இந்த கந்தசஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லி இருந்தோம் அப்படின்னா இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்குவோம். அடுத்து யாராவது விரதம் இருந்தாலும் இதுபோல்தான் நாம் இருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் புரிந்து அந்த விரதத்தை செய்வதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம். மகாபெரியவாச்சர்.